ஆள் இப்படி உளறாரு, சரக்கு அடிச்ச மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட பழகி பார்த்தா மட்டும் தான் தெரியும் நம்ம எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லோரும் பார்க்குறவங்க சரி, இது வந்து போகிறவங்களும் சரி, எவராக இருந்தாலும் சரி, கொஞ்ச நாள் நம்ம கூட பயணம் பண்ணுங்க. பயணம் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு. நம்ம நானும் சரி, நம்ம நேரில் இருக்க நண்பர்களும் சரி, எல்லோரும் வந்து உண்மையிலே ஒரு நல்ல அருமையான நண்பர்கள், அருமையான மனிதர்கள் தான். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வரவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டிங்கின்னு ஒரு அமுக்கு அமுக்குங்க. அமுக்கிட்டு ஒரு கையை தூக்குங்க. அப்போ தான் தெரியாது யாருக்கும். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இனி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான நட்பு ஆணிடத்தில் இருக்கிறதா பெண்ணிடத்தில் இருக்கிறதா, இதாங்க இன்னைக்கு டாபிக்கு. உண்மையான நட்பு அதிகமாக இருப்பது ஆணிடமா பெண்ணிடமா, இதுதாங்க டாபிக். யாரோ ஆர்டர் அடிக்கிறாங்க, யாருன்னு தெரியல. ஸோ உண்மையான நட்பு ஆணிடத்தில் அதிகமாக இருக்கிறதா அல்லது பெண்ணிடத்தில் அதிகமாக இருக்கிறதா, இதுதான் டாபிக் நண்பர்களே. டி டி டிக்கு சுலோச்சனா சிஸ்டர், என்னது டிக்கு? தலைவரை லைக் பண்ணால் அவ்வளோ கமாண்டு, தலைவரை லைக் பண்ணால் இவ்வளோ கமாண்டு பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு? ஓ தலைவரை லைக் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு, கமெண்ட் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு? மிஸ்டர் ஜார்ஜ் புஷ்ஷு நீயா? வணக்கம் தலைவரே, வாங்க லெஸ்லி, வணக்கம் வணக்கம். மாஸ்டர் என்னாச்சு, உனக்கும் தூக்கம் வந்துச்சா? உண்மையான நட்பு பெண்ணிடத்தில் தான் இருக்கிறது தலைவரே அப்படின்றாங்க லெஸ்லி. லெஸ்லி லாஸ்லி லாஸ்லி அப்படியா? ஆமாங்க, உண்மையான நட்பு ஆணிடத்தில் இருக்கிறதா பெண்ணிடத்தில் இருக்கிறதா, இதாங்க டாபிக் இன்றைக்கி. நம்ம லாஸ்லி சொல்லியிருக்காங்க உண்மையான நட்பு பெண்ணிடத்தில் தான் இருக்குது அப்படின்னு. ஸோ வணக்கம் மாஸ்டர் ஜி அப்படின்றாங்க நம்ம லெஸ்லி. இந்த பேரை மாற்றுங்க, இது லெஸ்லி புஸ்லின்னு சொல்ல முடியல. வணக்கம் Bush, mister Bush, Leslie mister Bush அப்படின்னு அவரை. அவர் புஷ்ஷுன்னா கோவப்பட்டுருவார். ஆமாம், லண்டன்லேருந்து வர்றாரு அவர். அப்படியா? ஆமாம் சிஸ்டர், கரெக்டு தான். அதனால தான் எப்பா புஷ்ஷு, அது லெஸ்லியோ லெஸ்லி அதுப்பா, இது இல்லைப்பா. இல்லைப்பா பேரை மாற்றி மாற்றி சொல்கிறேன். இதுவரை பத்து கொடுமையில் இருந்து ஒரு கொடுமை, இதுவரை பத்து கொடுமையில் இதுவும் ஒரு கொடுமை. ஆமாம், முடியல சாமி நம்மளால். George Bush, mister George Bush அவர்களே, அதனால் நம்மளால் முடியல சாமி, முடியல. புஷ் என்று சொன்னால் புசு புசு என்று அடிப்ப இல்லை, மிஸ்டர் புஷ் என்று சொல் தான் சொல்ல வேண்டும். புஷ் என்று சொன்னால் புசு புசு என்று அடிப்ப என்னை மிஸ்டர் புஷ் என்று தான் சொல்ல வேண்டும். ஓகே ஓகே மிஸ்டர் புஷ் அவர்களே, தலைவரே கொஞ்சம் மனசு சரியில்லை, நாளைக்கு வரேன். என்னங்க வரவங்கெல்லாம் மனசு சரியில்லை மனசு சரியில்லைன்றீங்க. நானும் அதை தான் கே யோசிச்சுன்னு எல்லாரும் மனசு சரியில்லைன்றீங்க, என்ன மேட்ரு? எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக மனசு அட்டாக் வந்துச்சா? என்ன மேட்ரு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மனசு சரியில்லை? எனக்கு தாங்க மனசு சரியில்லை. வந்து லைவ் போட்டு இல்லை, சிரிச்சிட்டே இல்லை. எல்லாரும் எல்லாரும் நம்மளை மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைக்கலனாலும் மற்றவங்க மற்றவங்களுக்காக வந்து நம்மளும் அது கொஞ்சம் யாரும் சிரித்து காட்டணும் ஈ அப்படின்னு. என்ன பண்ணுறது? சரிதானே தலைவரே? உங்களுக்கு மனசு இல்லை, எங்களுக்கெல்லாம் மனசு இருக்குது தலைவரே, அதனால தான் நாங்கள் போகிறோம். ஓஹோ அப்படியா? அப்போ எங்களுக்கெல்லாம் இல்லை, உங்களுக்கு தான் இருக்குது. பத்திரம் பத்திரம், ரைட்டு ரைட்டு. மனசு இருந்தால் தான் வலிக்கும், கரெக்டு தான். ஐயோ கடவுளே. ஆமாங்க ஆமாங்க. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது மீசை முன்னேற்ற கழகம். நமது மீசை முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேரலையில் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும், வருகை தரும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் மற்றும் chennai varatharaj official. பார்த்தீங்களா இப்படி பண்ணிட்டீங்க போங்க.